தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுக்கு ஓட்டம் பிடித்த அதிமுக எம்பி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். திமுகவுக்கு ஓட்டம் பிடித்த அதிமுக எம்பி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். அரசியல் விபச்சாரி என்று அழைக்கப்படுபவர் காளிமுத்து. அரசியல் விபச்சாரி என்று அழைக்கப்படுவார். ஏனென்று சொன்னால் அடிக்கடி கட்சி மாறிக்கொண்டே இருப்பார். இவர் ஆரம்பத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். எம்ஜிஆர் காலத்தில் அதிமுகவுக்கு வந்து சேர்ந்தார். எம்ஜிஆர் மரணத்துக்கு பின்பு ஜானகி அம்மாள் அணியில் இருந்தார். பின்பு தனியாக ஒரு கட்சி நடத்தினார். பின்பு செல்வி ஜெயலலிதா தலைமையில் அதிமுகவில் இணைந்தார். பின்பு திமுகவிற்கு ஓட்டம் பிடித்தார். மீண்டும் அவர் அதிமுகவுக்கு வந்து மரணமடைந்தார். 1989ஆம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா தலைமையில் அவர் அதிமுகவில் தன்னை இணைத்து கொண்டார். 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் காளிமுத்து அவர்களுக்கு சிவகாசி தொகுதியில் போட்டியிட செல்வி ஜெயலலிதா வாய்ப்பு வழங்கினார். இரட்டை இலை சின்னத்தில் காளிமுத்து போட்டியிட்டார். அவரை எதிர்த்து திமுக வேட்பாளராக வை கோபால்சாமி களமிறங்கினார். காளிமுத்து 2 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். ஆனால் அதிமுகவின் பாராளுமன்ற குழு தலைவராக சேடப்பட்டி முத்தையா தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளராக இருந்தவர் காளிமுத்து. தன்னை அதிமுக குழு தலைவராக தேர்வு செய்யப்படவில்லை என்ற வருத்தம் அவருக்கு இருந்தது. இந்த சூழ்நிலையில் ஏறத்தாழ 1991ஆம் ஆண்டு பாராளுமன்றம் கலைக்கப்படுவதற்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக, அதாவது 2 ஆண்டுகளிலேயே பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. விபி சிங், சந்திரசேகர் ஆகியோர் பிரதமராக இருந்தார்கள். பாராளுமன்றம் 91ஆம் ஆண்டு கலைக்கப்பட்டது. பாராளுமன்றம் கலைக்கப்படுவதற்கு 2 மாதங்களுக்கு முன்பாக திடீரென காளிமுத்து தன்னுடைய எம்பி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திமுகவில் கருணாநிதி முன்னிலையில் தன்னை இணைத்து கொண்டார். அவர் 1991ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக வேட்பாளராக கடலாடி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். பின்பு 1996ஆம் ஆண்டு மீண்டும் அவர் செல்வி ஜெயலலிதா முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். பின்பு திருமங்கலம் தொகுதியில் வெற்றி பெற்று சட்டசபை சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டார். பின்பு அவர் மாரடைப்பினால் காலமானார். ஆக 1991ஆம் ஆண்டு அதிமுக எம்பியாக இருந்த காளிமுத்து திடீரென தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு திமுகவில் இணைந்தது அப்பொழுது பரபரப்பாக பேசப்பட்டது.